ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியார் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவ ஆறுமுக அரக்குமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்பொல் தானம் வழங்கப்பட்டது பசும்போல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் புவித்ரா டாக்டர் ஆஃப் கோபால கிருஷ்ணன் நட்சத்திரம் அவர்களின் வழங்கப்பட்டது பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்த குடும்பத்தினர்கள் அனைவரும் மற்றும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடி திருவடியை பணிந்து பூஜித்து பசும்புள் தானத்திற்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம்